அயோத்தி ராமர் கோயிலின் 191 அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள 30 அடி உயர கம்பத்தில் பிரதமர் மோடி காவிக் கொடியை ஏற்றி வைத்தார். அயோத்தியில் ராமர் கோவிலில் 191 அடி உயர கோபுரத்தின் மீது 30 அடி உயர கம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று கொடியேற்றும் நிகழ்வுக்காக அயோத்தி சென்ற பிரதமர் மோடி ராமர் கோவில் செல்லும் பாதையில் சாலை வலம் நடத்தினார். சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த ஏராளமானோர் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து ராமர் கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு சிறப்பு வழிபாடு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து கொடியேற்றும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. ராமர் கோயிலின் 191 அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள 30 அடி உயர கம்பத்தில் பிரதமர் மோடி காவிக் கொடியை ஏற்றி வைத்தார். ராமர் கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏற்றப்பட்டுள்ள காவிக்கொடி 20 அடி நீளமும் 10 அடி உயரமும் கொண்டது. உறுதியான பாராசூட் துணி மற்றும் பட்டு நூலால் ஆனது. கம்பத்தில் 360 டிகிரி கோணத்தில் சுழலும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள முக்கோண வடிவிலான கொடியில் ஒளிரும் சூரியன், ஓம் மற்றும் மந்தாரை மரம் போன்ற புனித சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன.